என்ன மச்சான் போர் அடிக்குதே.
மாப்பிள, நம்ம ஆபீஸ்ல ரமேஷ் இருக்கான்ல, அந்த சரண்யா பின்னாடி ஓடிட்டு இருந்துச்சுல, அந்த மேட்டர் அவன் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சிருச்சான்.
ஆமா ஆமா, ஆஃபீஸில். ஐயோ ஆ,
அவன் மாமியாக்காரிக்கு தெரிஞ்சு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு.
ஏ உன் மாமியார் சும்மாவே கெட்ட கெட்ட வார்த்தையா பேசுவாயா?
ஆமா, அந்த சரண்யா பிள்ளை நினைச்சாதான் கொஞ்சம் பாவமா இருக்கு.
யாரு சரண்யா?
ஆ
பாவம். போன வாரம் ஜாயின் பண்ணானே ஜூனியர் பையன் ஒருத்தன், அவன் கூட ராத்திரியில் சுற்றிட்டு இருந்துச்சு.
ஆ என்ன சொல்ற?
அப்புறம் நான் பார்த்து என்னம்மா அப்படின்னு கேட்குறேன். அண்ணா அண்ணா இல்லைண்ணா, தம்பி மாதிரி தானா, ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா வெளியே வந்தோண்ணா, நீங்கள் ரமேஷ்ட மட்டும் சொல்லிடாதீங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா அப்படின்ட்டு போகுது.
ஐயய்ய, என்னடி இது இப்படி இருக்கானுங்க மனுஷங்க.
எனக்கெல்லாம் பிடிக்கவே இல்லையா. என்ன மனுஷங்களா அவங்களா?
அதானே, ஊர் வம்பு நமக்கு எதுக்கு மாப்பிள?
நான் கண்டுக்கவே இல்லை. ஐயா ஆமாண்டா, டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ஆ
அடுத்து எங்காவது பேசி நம்ம வேற இருக்கணும்.
அதான் அதான், ஊருக்கு தான் நமக்கு எதுக்கு?
நீ கிளம்பு பார்ப்போம். ஆமாம் கிளம்பு கிளம்பு.
அப்படியே உத்தம புடிங்க மாதிரி பேசுவான். இவன் எத்தனை பொண்ணுங்களோட சுத்தன்னு எனக்கு தானே தெரியும்.
ஓ என்ன அம்மா நடிக்கிறான் போறேன், இவன் என்ன நான் ஊழல் போனான்னு எனக்கு தெரியும். எப்படி அப்படி பேசுறீங்க?
வந்துட்டான் அப்படியே. சரண்யா வந்து நல்ல பிள்ளைங்க எனக்கு தெரியாதா? இவன் வந்துட்டு ஆயிரம் பேசுவான், நமக்கு என்ன தெரியும்?